இந்த தவ நாட்களில் எங்களோடு பயணம் செய்யும் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித யோவான் எழுதிய நற்செய்தி 13ஆம் அதிகாரம் 27வது இறை வார்த்தையின் முதல் வரி. யூதாஸ் அப்பத்துண்டை பெற்றதும் சாத்தான் அவனுக்குள் நுழைந்தான் என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. பரிசுத்தம் இல்லாத நிலையில், பாவ நிலையில் நாம் திரு விருந்தில் கலந்து கொள்ளும் போது ஆண்டவர் இயேசு நம் உள்ளத்தில் எழுந்து வர மாட்டார். மாறாக சாத்தான் தான் நமக்குள் வந்து நம் வாழ்க்கையை சீர்குலைப்பான், நாசமாக்குவான் என்று இந்த இறை வார்த்தைகள் தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. ஆண்டவர் இயேசுவை காட்டிக் கொடுப்பதற்காக தலைமை குருக்களிடம் சென்று 30 வெள்ளிக்காசுகளை பெற்றுக்கொண்ட பிறகுதான் யூதாஸ் இந்த திரு விருந்தில் கலந்து கொள்கிறார். பாவ நிலையில், பரிசுத்தம் இல்லாத நிலையில் மாசற்ற ரத்தத்தை காட்டிக் கொடுப்பதற்காக 30 வெள்ளிக்காசுகளை வாங்கிக் கொண்டு பரிசுத்தம் இல்லாத பாவ நிலையில் யூதாஸ் இந்த திரு விருந்தில் கலந்து கொண்டதால் தான் யூதாசுக்குள் சாத்தான் நுழைந்தான் என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் பரிசுத்தம் இல்லாத பாவ நிலையில் நாம் திருவிருந்தில் கலந்து கொள்வோம் என்று சொன்னால் ஆண்டவர் இயேசு நம் உள்ளத்தில் வரமாட்டார். சாத்தான் தான் நமக்குள் வந்து நம்முடைய வாழ்க்கையை நாசமாக்குவான், சீர்குலைப்பான் என்று இந்த இறை வார்த்தைகள் தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. எனவேதான் புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 11ஆம் அதிகாரம் 27 முதல் 30 வரை உள்ள இறை வார்த்தைகளில் தெளிவாக சொல்லுவார். எவரும் தகுதியற்ற நிலையில் இந்த அப்பத்தை உண்டு இந்த கிண்ணத்தில் பருகினால் அவர்கள் ஆண்டவர் இயேசுவின் உடலுக்கும் இரத்தத்திற்கும் எதிராக பாவம் செய்கிறார்கள். எனவே ஒவ்வொருவரும் தம்மையே சோடித்து அறிந்த பின்பு இந்த அப்பத்தை உண்டு கிண்ணத்தில் பருக வேண்டும். இல்லை என்றால் அவர்கள் தங்களுக்கு தாமே தண்டனை தீர்ப்பை வருவித்துக் கொள்கிறார்கள் என்று புனித பவுல் அங்கு சொல்லுகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கடவுளது இரக்கத்தின் காலமாகிய தவ காலத்தில் நாம் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். மனம் மாறி பாவத்தை விட்டு முற்றிலும் விலகி முழு இதயத்தோடு கடவுளை நோக்கி திரும்பி அவரது ஆசி பெற்ற மக்களாக வாழ வேண்டும் என்றுதான் கடவுள் விரும்புகிறார். எனவேதான் இந்த தவ நாட்களை, இரக்கத்தின் காலத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த இரக்கத்தின் காலத்தை முற்றிலும் பயன்படுத்தி மனம் மாறுவோம். நம்முடைய எல்லா பாவ வழிகளையும் விட்டு விலகி முழு இதயத்தோடு ஆண்டவரை நோக்கி திரும்பி அவருக்கு உகந்த பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்வோம். பரிசுத்தமான உள்ளத்தோடு திருவிருந்தில் கலந்து கொள்வோம். அப்பொழுது இம்மையிலும் மறுமையிலும் நாம் நிறைவான ஆசி பெற்ற மக்களாக வாழ்வோம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி, நன்றி, நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் பரிசுத்தமான உள்ளத்தோடு திருவிருந்தில் கலந்து கொள்ளும் போதுதான் இந்த உலகில் நாங்கள் ஆசி பெற்ற மக்களாக வாழ்வோம், இல்லை என்றால் ஆசீரை இழந்த மக்களாக வாழ்வோம் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ளும்படியாக உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாங்கள் மனம் மாறி எல்லா பாவ வழிகளையும் விட்டு விலகி முழு இதயத்தோடு உம்மை நோக்கி திரும்பி இந்த உலகில் உமக்கு உகந்த நறும் மணம் வீசும் மலர்களாக நாங்கள் வாழும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு மணிமுடியாக சூட்டுவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீரா. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.